வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் ரெண்டு மாதத்துக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் கிடையாது. மாசி மாதத்துக்கும் மார்ச் மாதத்துக்கும் 12 நாள் தான் டிஃப்ரெண்ட்டு. அதுக்குள்ளே தான் இந்த கிரகங்களோட சஞ்சாரம் இருக்கிறதுனால இந்த ரெண்டு மாதத்துக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் கண்டிப்பாக பொருந்தும். அதனால் ரெண்டுத்துக்கும் போட்டு எதுவும் குழப்பிக்க வேண்டியதில்லை. ஏதாவது மாசி மாத பலன் கேட்குறவங்களுக்கு ஆர்வமாக இருக்கிறவங்களும் இந்த பலனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மார்ச் மாதத்துக்கு கேட்குறவங்களுக்கு இந்த பலன் கண்டிப்பாக அவங்களுக்கும் பொருந்தும். இந்த 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்க. அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த ANS 24/7 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் மிதுன ராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மிதுன ராசி பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சனி இருக்கிறாருங்க. இப்போ சனி பயிற்சி நடந்துச்சு இல்லையா, அப்போ சனி பகவான் உங்களோட ராசிக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல வந்து சனி அமர்ந்திருக்கிறார். அதாவது பாக்கிய சனியாக வந்து அமர்ந்திருக்கிறார். அது கும்பத்தில் வந்து அமர்ந்திருக்கார். கும்பச்சனி குடங்குடமாய் கொடுக்கும் என்பது பழமொழியே. ரொம்ப பேருக்கு இந்த சனி பயிற்சினாலே மனசுல ஒரு பயம் வந்துடும், இயல்பாகவே வந்துடும் அது. ஆனால் இந்த முறை இந்த ராசிக்காரர்களும் பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா இப்போ சனி போயிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்குள்ளே போயிருக்கார். மகர ராசிங்கிறது சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருந்தாலும் இந்த கும்பங்கிறது அவருடைய மூல திரிகோண வீடு. அசுப கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் சுபத்தன்மை பெற்று மங்களச்சனியாக ப்ரொமோஷன் ஆகி அந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால ரொம்ப ஒரு 100க்கு ஒரு 70% பார்த்தீங்கன்னா நல்லாவே நல்லது செய்யக்கூடிய வாய்ப்பு தான் உண்டு. அந்த இடத்துல உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அதே உங்களுடைய 9ஆம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடமா இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்குள்ளே நகர்றாங்க. அதே 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் மிதுனராசிக்கு அற்புதமாக அமையும். என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, நீ கண்ணை மூடிட்டு என்னெல்லாம் நினைக்கிறீங்க எல்லாமே நடந்தேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு உண்டான பணவரவுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் கையில் காசு இல்லாட்டா கூட உங்களுடைய தேவைக்குன்னு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய கையில் பணப்புழக்கம் ஏற்பட்டு அதை கொண்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்கு அமையும். உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் சார் இந்த மாதத்தில். கடந்த மாதங்களில் உடல் சம்பந்தமான நிறைய மருத்துவ சிகிச்சை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. மனசில் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த மாதத்தில் நிறைய உங்களுக்கு நடக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ இல்லை வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இருந்த உங்களுடைய மறைமுக எதிர்ப்புலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த பிச்சல் பிடுங்கெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து தானாக எல்லாம் விலகி ஓடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைத்து உங்களுக்கு எல்லாமே தடையின்றி கிடைத்து எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனாக இந்த மாதம் இந்த மிதுனராசி நேயர்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதே அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் நீங்கள் நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. அதேமாதிரியான ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைத்து உங்கள் லைஃப் செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புலாம் அந்த மாதத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதனால் காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற பழமொழிக்கு தகுந்த மாதிரி கிடைக்கிற வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திங்க. நீண்ட நாட்களாக கடனை வாங்கிட்டு அவஸ்தைப்பட்டு இருந்தவங்களுக்கு வட்டி கட்டி வட்டி கட்டி நொந்து நூலானவர்களுக்கெல்லாம் அவங்களோட தொழிலையும் வியாபாரத்திலையும் இல்லை இந்த கான்ட்ராக்ட் தொகை பார்த்தீங்களா அதெல்லாம் கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தில் லாபம் ஏற்பட்டு அந்த கடன் தொகை அடையக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. உங்களோட தொழிலையும் வியாபாரத்தையும் அடுத்த கட்ட லெவலுக்கு இன்னொரு இடத்துல இன்னொரு பிரான்ச்சு நிறுவனத்தை ஓப்பன் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய திறமைக்கு ஏற்ப கண்டிப்பாக ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, அதுவும் பதவி உயர்வு, இடமாற்றம், நீண்ட நாட்கள் இடமாற்றம் கேட்டு இருந்தக்கூடிய இந்த மிதுனராசி நேயர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது வேலை பார்க்கறது ஒரு இடம், குடும்பம் ஒரு இடமா இருந்துட்டு இருக்கும். மாதத்துக்கோ இல்லை வாரத்துக்கோ தான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலேருந்து வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சூப்பர்வைசராக இருந்தவங்களாம் மேனேஜராக வரவங்களும், மேனேஜராக இருந்தவங்களாம் சிஇஓ போஸ்ட் போகக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய ஆதாயமான மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக அந்த மிதுன ராசி நேயர்களுக்கு உண்டு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னுவாங்க இல்லையா, அதுக்கு இந்த மாதத்தில் இந்த ஜெமினினாலே ரெட்டன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான ராசி தான் நீங்கள். எல்லாமே உங்களுக்கு ரெட்டை ரெட்டை யோகத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாட்களாக திருமண சம்பந்தமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, அது தோசை ஜாதகங்களுக்கு, 90 கிட்ஸாக இருக்கிறவங்களாம் இந்த மாதத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக திருமணங்கிற பேச்சுவார்த்தை எடுத்து அது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் அடுத்த மாதம் பூ போட்டு வச்சுக்கலாம், நிச்சயம் பண்ணிக்கலாங்கிற விஷயம்லாம் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதத்தில் வீட்டில் சுபகாரியங்களுங்கிற ஏதோ ஒரு விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபகாரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமைப்பு உண்டு. அரசாங்க சம்மந்தமான விஷயங்களுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அரசாங்க வேலையோ இல்லை ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கு இந்த கல்லூரி படிப்பை முடித்த மாணவ மாணவிகளாம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கிட்டு இருந்தவங்களாம் கண்டிப்பாக அவங்களுடைய இந்த மிதுனராசி உள்ள ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி குழந்தை பாக்கியங்கிற ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு மிக மனமகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அற்புதமான மாதம் இந்த மிதுன ராசிக்கு இந்த மார்ச் மாதம் இந்த 2024. ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறவர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் வந்து துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத பலன்களில் மிதுன ராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.